விரிவான வேளாண் தகவல் துறை அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். இந்த அத்தியாயத்தில் நாங்கள் பிரணாதர மூலத்துவம், கார்பன், மேலும் ஒரு தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் அதன் செயல்பாடுகள் என்ன, எப்படி வேலை செய்கிறது, ஒரு தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் அது எவ்வாறு ஈடுபட்டுள்ளது என்பது இன்று நாம் அறிவோம். கடந்த எபிசோட்டில் உயிர்களின் அடிப்படையான ஆக்சிஜன் பற்றி பேசினோம். மேலும் 44% பேர் இது எவ்வாறு இயங்குகிறது என்பதை பற்றி அறிந்துள்ளனர். கார்பன் குறித்து நாம் விவாதிப்போம். ஒரு தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் கார்பன் 40% பங்கு வகிக்கிறது. இது மட்டுமின்றி அனைத்து அடிப்படை தனிமங்களுக்கிடையே கார்பன் மிக முக்கியமானது. ஏனெனில் அது அனைத்து அடிப்படை கூறுகளுடன் கலந்தே உள்ளது. எல்லா உறுப்புகளுடனும் இது இணைக்கப்பட்டுள்ளது. கார்பன் வடிவத்திலும் ஈடுபட்டுள்ளது, மறைமுகமாகவும் ஈடுபட்டுள்ளது. ஒவ்வொரு வடிவத்திலும் இந்த கார்பன் தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் ஈடுபட்டுள்ளது. நிறைய பணிகளில் ஈடுபடுகிறது. இது தாவரத்திற்கு பல வழிகளில் பயனளிக்கிறது. இதற்கு முன், அதாவது சுமார் 20 முதல் 25 ஆண்டுகளுக்கு முன்பு பெரும்பாலும் பசுவின் சாணம் மற்றும் பிற பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன. கார்பன் விலங்குகளின் சாணத்தில் உள்ளது. ஏனெனில் விலங்கு உரம் பொருள் விலங்குகள் புல் சாப்பிட்ட பிறகு எல்லாவற்றிற்கும் மேலாக இது தாவரங்களிலிருந்து மட்டுமே வருகிறது. புல்லை சாப்பிட்டு ஜீரணமானதும் சாணம் வரும். பசுவின் சாணம் நன்கு சேர்ந்த பிறகு அதில் கார்பன் உள்ளது. அழுகிய பிறகு அதில் கார்பன் தயாரிக்கப்படுகிறது. இந்த கார்பன் ஒரு சைக்கிள் போன்றது. அந்த சுழற்சியை நிறுத்துகிறோம். அது எப்படி நிறுத்தப்படுகிறது என்பதையும் நான் சொல்கிறேன். முதலில் கார்பன் என்றால் என்ன? இது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது? ஒரு தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் 40% எப்படி இதை நாம் அறிவோம். கார்பனில் பல வகைகள் உள்ளன. கருப்பு நிலக்கரி, கால்நடை உரத்தில் கார்பன் உள்ளது. வைரமும் ஒரு கார்பன் தான். பென்சிலுக்குள் கார்பன் இருக்கிறது. பென்சிலும் கிராஃபைட் இருக்கிறது. அது கார்பன் எக்னாற்றும் கார்பன். ஆனால் எல்லா வகையான கார்பனையும் நாம் பயன்படுத்த முடியாது. வைரம் கார்பன் என்பதால் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அது பயன்படுத்தப்படுவதில்லை. அதன் வடிவம் மாறாது. ஒரு ஆலைக்கு தேவையான கார்பன் விரைவாக சிதைந்துவிடும் தன்மையை கொண்டிருக்க வேண்டும். இந்த வகை கார்பன் மட்டுமே தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் ஈடுபட முடியும். விலங்குகளின் சாணம் ஏற்கனவே அழுகிய மாட்டு சாணத்தை மண்ணில் போடுவதால் அது மேலும் அழுகி போய் நிலத்தில் கலக்கிறது. இதை பெற்ற பிறகு அது கார்பன் வடிவத்தை எடுக்கும். முழு மாட்டு சாணம் கார்பனை உருவாக்காது. அதில் அதிக அளவு கார்பன் உள்ளது. மாட்டு சாணத்தை கார்பனாக மாற்ற வேண்டுமானால் மாட்டு சாணம் முதலில் நன்றாக இருக்க வேண்டும். எனவே நம் முன்னோர்கள் பசுவின் சாணத்தை அதிகமாக பயன்படுத்தினார்கள். அதாவது அன்றிலிருந்து கார்பன் பிரத்யேகமாக பயன்படுத்தப்பட்டது. எங்கள் மூதாதையர்களுக்கு தெரியும், நாங்கள் அதை இலக்காக கொண்டோம். கார்பன் தாவரங்களின் வாழ்க்கை சுழற்சியில் பல வழிகளில் பயன்படுத்தப்படுகிறது. பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டுள்ளது. இது தொலைவில் உள்ள தலைப்பு. இப்போது நாம் கார்பனின் ஈடுபாட்டையும் அதன் செயல்பாட்டையும் அறிவோம். கார்பன் இது ஒரு ஒளி பொருள். இது லேசான பொருளாக நிலத்திலும் கார்பனின் அளவு. அப்போதுதான் அதன் காரணமாக நிலத்தின் செறிவு குறைவாக இருக்கும். நிலத்தின் செறிவு குறைவாக இருக்கும்போது தரை இலகுவாக இருக்கும். இதன் காரணமாக நிலம் வெளிச்சமாக இருக்கும்போது மண் துகள்களுக்கு இடையே உள்ள தூரம் அதிகமாக இருக்கும். அதாவது நிலத்தின் துகள்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு அதிகம். இதன் காரணமாக ஆக்சிஜன் உள்ளே சென்றடைகிறது மற்றும் ரூட் அமைப்பு ஆக்சிஜனை பெறுகிறது. அதாவது கார்பன் இருந்தால் ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த வழியில் இந்த கார்பன் ஒவ்வொன்றிலும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கார்பன் மிகவும் முக்கியமானது என்பதை நினைவில் கொள்க. இது நடந்தால் மற்ற விஷயங்களுக்கும் செயலில் இருக்கும். பல வழிகளில் கார்பன் பண்ணை பாதுகாக்கிறது. இதையெல்லாம் கவனமாக கேளுங்கள். மண்ணில் உள்ள கார்பனின் அளவு போதுமானதாக இருந்தால் மண் சிறுமணியாகவும் இலகுவாகவும் மாறும் என்பதை இப்போது கண்டுபிடித்துள்ளோம். காற்று உள்ளே வரலாம். இதன் காரணமாக வேர் அமைப்பு ஆக்சிஜனை பெறுகிறது. அது மட்டுமின்றி மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளுக்கும் ஆக்சிஜன் கிடைக்கிறது. அதாவது கார்பன் இருந்தால் மட்டுமே ஆக்சிஜன் கிடைக்கும். பக்கவாட்டு கார்பனின் முக்கிய பண்புகள் என்னவென்றால் தண்ணீரை உறிஞ்சும் சக்தி கார்பனுக்கு அதிகம். அதன் காரணமாக அதிக நீரை உறிஞ்சி நீண்ட காலத்திற்கு நீரை தக்க வைக்கிறது. கார்பனுக்கு இவ்வளவு ஆற்றல் உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலத்தில் விதைத்த பயிர்கள் சீக்கிரம் காய்க்காது. இதற்கு காரணம் ஒன்றுதான், மண்ணில் கார்பன் இருப்பதால் அது அதிக நீரை உறிஞ்சி நீண்ட நேரம் வைத்திருக்கும். படைப்பின் செயல்முறையை அத்தியாயத்தில் நான் தெளிவாக விளக்கியுள்ளேன். தொடர்ந்து 10 நாட்களுக்கு புயல் வீசினாலும் அடுத்த 10 நாட்களில் வயல்கள் காய்ந்துவிட்டன. நமது நிலத்தின் உள்ள கார்பனின் அளவு முற்றிலும் அழிந்துவிட்டது. எனவே 10 முதல் 15 நாட்கள் மழை பெய்தாலும் மழை நின்ற உடனே 10 நாட்களுக்கு ஈரப்பதம் முற்றிலும் மறைந்துவிடும். பயிர் முழுவதும் காய்ந்துவிடும். இதை நாம் கவனம் செலுத்துவதில்லை. யூரியா, டிஏபி, பொட்டாசியம் இது எல்லாம் தான் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு. இப்படி ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம். அது அப்படி இல்லை. உண்மையில் நாம் விவசாயத்தில் நம்மை எறியாமல் பெரும் நஷ்டத்தை சந்திக்கிறோம். கார்பனை புறக்கணிப்பதால் பல வகையான இழப்புகளையும் நாம் சந்திக்கிறோம். இதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம் மண்ணில் கார்பன் இருந்தால் 30 நாட்களுக்கு ஒருமுறை மழை பெய்தாலும் பயிர் காய்க்காது. ஏனென்றால் இந்த கார்பன் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால்தான் நமது நிலத்தில் போதுமான அளவு கார்பன் இருப்பதால் இது அதிக மண் மற்றும் மழை நீரையும் உறிஞ்சும். மேலும் நீண்ட நேரமாக இதை நாம் வைத்திருக்கலாம். பிறகு நாம் இவ்வளவு சீக்கிரம் தண்ணீர் தேவையில்லை. இது ஒரு நன்மை. அதன் பிறகு கார்பனின் இரண்டாவது முக்கிய பண்பு என்னவென்றால் இது ஒரு வடிகட்டி போல் செயல்படுகிறது. நம் வீட்டில் உள்ள வாட்டர் ஃபில்டரிலும் கூட கார்பன் உள்ளது. ஏனெனில் தண்ணீரை சுத்தம் செய்ய கார்பன் அடுக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. கார்பன் வடிகட்டிகள் போல இந்த வழியில் கார்பன் தாவரங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பல வகையான நச்சுக்களை மண்ணில் சுத்தப்படுத்துகிறது. இது இந்த கன உலோகங்களை வடிகட்டுகிறது மற்றும் தாவரங்களின் வேர்களுக்கும் சுத்தமான தண்ணீரை வழங்குகிறது. போதுமான கார்பன் இருந்தால் நிலத்தில் தண்ணீர் சுத்திகரிப்பின் மூலம் நீர் கிடைக்கும் என்பது பொருள். கன உலோகங்கள் இருக்கலாம், நச்சு பொருட்கள் இருக்கலாம். இது அனைத்தும் உறிஞ்சி தாவரத்தின் வேர் அமைப்புக்கு சுத்தமான தண்ணீரை வழங்குகிறது. இதன் காரணமாக ஆலை பாதிக்கப்படாது. இந்த வழியில் கார்பன் ஒரு வடிகட்டியாக செயல்படுகிறது. இது மட்டுமல்ல, இந்த ஆர்கானிக் கார்பன் நிலத்தில் வளரும் தாவரங்களை பாதுகாக்கும் பல நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, பாசிகள் என அனைத்துக்கும் இந்த உணவு உண்டு.
இந்த கரிம கார்பன் போதுமான அளவில் இருக்க வேண்டும். மண்ணில் போதுமான அளவு இருந்தால் இந்த நுண்ணுயிரிகள் அனைத்தும் அவற்றின் இனப்பெருக்கத்தை அதிகரிக்கும், உருவாக்கும். அவை வளர்ந்தால் அவை தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளையும் தடுக்கும். அப்போது செடிகளில் பூச்சிகள் பாதிக்கப்படாது. அதாவது நாம் கார்பன் நிலத்தில் போதுமான வடிவத்தில் வைத்திருப்பதன் மூலம் பூச்சிகள் செடியின் அருகில் கூட வராது. கார்பனை இந்த முறையில் பயன்படுத்தலாம். இந்த கார்பனின் மற்றொரு முக்கிய பண்பாடு ஒளிச்சேர்க்கை நேரத்தில் இந்த கார்பன் ஒளிச்சேர்க்கை நேரத்தில் பங்கேற்பதன் மூலம் கார்போஹைட்ரேட் பொருட்கள் தயாரிப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. உற்பத்தி செய்யப்படும் கார்போஹைட்ரேட்டுகள் தண்டுகள், கிளைகள், பழங்கள் மற்றும் வேரமைப்பு போன்ற தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் வழங்கப்படுகிறது. இந்த கார்பன் போதுமான வடிவத்தில் ஆலைக்கு வழங்கப்பட்டால் கார்போஹைட்ரேட்டுகள் நன்கு தயாரிக்கப்பட்டு ஒளிச்சேர்க்கை செயல்பாட்டின் போது இலைகளில் ஏராளமான உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த கார்போஹைட்ரேட்டுகள் அனைத்தும் பகுதிகளுக்கு நல்ல விநியோகிக்கப்படுகிறது. பூக்கும் நிலை நல்லது, பழுக்க வைக்கும் நிலை நன்றாக உள்ளது, காய் அளவு பெரியது, எல்லா வகையிலும் நல்ல மகசூல் கிடைக்கும். முக்கியமாக வேரமைப்பு நன்கு வளர்ந்திருக்கிறது. கார்பன் வேரமைப்பின் வளர்ச்சிக்கும் பங்களிக்கிறது. ஏனெனில் மண் இலகுவாக இருப்பதால் வேரமைப்பு மற்றும் மண்ணின் உள்ளே செல்லும் வாய்ப்பு நன்றாக உள்ளது. ஆக்சிஜனை பெறுவதற்கான வாய்ப்பு நல்லது. அதேபோல் அதை சுற்றி, அதாவது வேரமைப்பை சுற்றி தாவரத்திற்கு நன்மை பயக்கும் பல வகையான நுண்ணுயிரிகள் வளரும். இந்த வழியில் கார்பன் ஒளிச்சேர்க்கை பயன்படுத்தப்படுகிறது. கார்பனின் மற்றொரு முக்கிய பயன்பாடு கார்பனை நாம் பயன்படுத்தும் பல வகையான இரசாயன உரங்களிலிருந்து உலோகங்களை கண்டுபிடிக்காமல் தடுக்கிறது. நாம் ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போது மண்ணில் சுவடு உலோகங்கள் மற்றும் கார்பனை சேர்க்கிறோம். நிலத்தில் போதுமான அளவு கார்பன் இருந்தால் உடனடியாக இந்த ரசாயனங்களை சுற்றியோ அல்லது நைட்ரஜன், பொட்டாஷ், பாஸ்பரஸ், துத்தநாகம், ஐரன் போன்ற அந்த தனிமங்களை சுற்றியோ இந்த அனைத்து தனிமங்களையும் சுற்றி இந்த கார்பன் கவசம் போல் தயாராகிறது. கார்பன் ஒரு செல் போல தயாரிக்கப்படும் போதெல்லாம் ஒன்று மற்றொன்றுக்கு இடையில் செல்கிறது. அவர்கள் செய்யும் செயலை முற்றிலுமாக நிறுத்திவிடும். இது மட்டுமல்ல, நாம் கொடுக்கும் ரசாயன உரங்கள் விரைவில் காரமாகவோ அல்லது உப்பாகவோ மாறாது. இதனால் பாதுகாக்கப்படுகிறது. அதாவது இந்த உரங்கள் நீண்ட காலத்திற்கும் ஆலைக்கு கிடைக்கும் என்பது பொருள். எனவே இந்த ரசாயன உரங்களுக்கு பதிலாக வேப்ப எண்ணெய்களை கொடுக்க சொல்கிறோம். வேப்ப எண்ணெய் மூலம் இந்த கார்பன் அடிப்படையான பொருட்களை பயன்படுத்தலாம். உதாரணமாக பிரதிபா பயோடெக் கார்பன் உள்ளது. இந்த 250 கிராம் கார்பன் அடங்கிய 50 கிலோ பையில் பூசி தரையில் போட வேண்டும். நுண்ணிய உலோகங்களை பயன்படுத்தும் போது அல்லது ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போது ஒவ்வொரு 50 கிலோ சாக்கிலும் 250 கிராம் பிரதிபா பயோடெக் கார்பன் பவுடரை கலந்து நிலத்தில் தெளிக்கவும். இது ஒரு கவசம் போல் சுற்றி கொண்டே இருக்கும் மற்றும் ஆலைக்கு தேவையான கார்பனை அதன் தேவைக்கேற்ப மெதுவான வேகத்தில் இது வழங்கும். எனவே இந்த வழியில் பெரிய பயன் உள்ளது. அதாவது அது வீணாகாது. இந்த உரமானது மண்ணில் உள்ள இந்த கார்பனை வீணாக்காமல் பயன்படுத்துகிறது. நமது மண்ணில் போதுமான கார்பன் இருக்கும் போதெல்லாம் மண்கள் சிறு மணிகளாக இருக்கும். மண்ணில் நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் இந்த மண் சிறு மணியாக உள்ளது. இந்த எண்ணிக்கை அதிகரிப்பால் நிலத்தில் அதிக இயக்கம் உள்ளது. மண் சிறுமணியாக இருக்கும்போதுதான் ஆக்சிஜன் ஆழத்தை அடைகிறது. எனவே இந்த கார்பன் நமது விவசாயத்தில் பல பயன்பாடுகளை கொண்டுள்ளது. இந்த கார்பன் தாவரங்களுக்கு தேவையான அனைத்து வகையான அடிப்படை கூறுகளையும் வழங்குகிறது. நேர்மையான தாக்கத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் விளைவை காட்டுகிறது. இந்த கார்பன் எல்லா வடிவங்களிலும் நம்மிடம் கிடைக்கிறது. நிலத்தில் எவ்வளவு கார்பன் இருக்க வேண்டும்? நிலத்தில் இருக்க வேண்டிய கார்பனின் அளவு 2 முதல் 3% ஆகும். அதாவது குறைந்தபட்சம் 2% இருக்க வேண்டும். அப்போதுதான் நிலத்தில் நடக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறையும் சரியாக நடைபெற முடியும். ஆலை நன்றாக வளரும் வேர் அமைப்பு வலுவாக இருக்கும். நாம் பயன்படுத்தும் அனைத்து ரசாயன உரங்களும் நீண்ட நாட்களுக்கு உப்புகளாக மாறாது. அதிக நீரை நீண்ட நேரம் வைத்திருக்கும். பல வழிகளில் பொருத்தமாக இருக்க இந்த கார்பனை நாம் மண்ணில் குறைந்தது 2% இருக்க வேண்டும். அது 4% இருந்தால் அற்புதமான நிலையாக அது இருக்கும். அந்த நிலத்தில் எந்த பயிரை விதைத்தாலும் அற்புதமான மகசூல் கிடைக்கும். நல்ல மகசூல் கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இனிமேல் ஒவ்வொரு விவசாய சகோதர சகோதரர்களும் மண் பரிசோதனை என்பது இறந்த உடலை பரிசோதனை செய்யும் போது தெளிவாக கேட்டு பரிசோதனை செய்ய வேண்டும். என் மண்ணில் கார்பனின் அளவு என்ன? துத்தநாகம், நைட்ரஜன், பாஸ்பரஸ் இவைகளை முதலில் சோதிக்க வேண்டிய தேவையில்லை. கார்பன் அளவு சரிபார்க்கப்பட வேண்டும். நல்ல நிலம் மற்றும் வளமான நிலம் என்பது இதுதான். குறைந்த சதவீதம் நல்ல நிலத்தில் 2% கார்பன் இருக்க வேண்டும். அப்போதுதான் அது வளமான நிலம் என்று அழைக்கப்பட வேண்டும். உர மூட்டைகளுக்கு சாக்கு போடுவதால் நிலம் வளமாகாது என்பதை விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது உங்கள் விவசாய நிலத்தில் கார்பனின் அளவு 2% இருக்கிறதோ அப்போதுதான் அது வளமான நிலம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நிலத்தில் விவசாயம் செய்தால் அற்புதமான மகசூல் கிடைக்கும். எந்த விதமான பூச்சிகளும் வராது. அதனால்தான் முதன்மை விவசாயிகளுக்கு கிடைக்கும் கார்பனை பாதுகாக்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த கரிம கார்பன் 2% கட்டாயம் இருக்க வேண்டும். அதை 2 முதல் 4% அதிகரிக்க முடிந்தால் அற்புதமான பலன்களை பெறுவோம். எந்தவித தீங்கும் ஏற்படாது. தரமும் அதிக மகசூலும் கிடைக்கும். இது தாவரங்களின் வாழ்க்கை சுழற்சியில் கார்பனின் பங்கு 40% ஆகும். இது தவிர 40% மற்ற ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கிறது. எங்கள் விவசாய நிலத்தில் அனைத்து வகையான நுண்ணுயிரிகளின் வளர்ச்சிக்கும் இது உதவுகிறது. அதுதான் அதற்கான உணவு முறை. அதனால்தான் ஒவ்வொரு விவசாயியும் இந்த கார்பனின் அளவை எவ்வாறு அதிகரிப்பதில் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பசுவின் சாணத்தை அதிகம் பயன்படுத்துங்கள். உங்களிடம் விலங்குகள் இல்லை என்றால் 50% கார்பன் கொண்ட பிரதிபா பயோடெக் ப்ராடக்ட் கிடைக்கிறது. இது 20 கிலோ பைகளில் நுகர்வோருக்கு வழங்கப்படுகிறது. 10 டன் பசுவின் சாணத்தில் காணப்படும் கார்பனின் அளவை விட இது அதிகம். 10 டன் மாட்டு சாணத்தில் உள்ள கார்பனின் அளவு 20 கிலோ எடையுள்ள மாட்டு சாணியில் உள்ள கார்பனுக்கு சமமாகும். ஒரு ஏக்கரில் குறைந்தது 2 சாக்கு புடமி என்றால் பயிர் 3 முதல் 4 மாதங்களுக்கு இருந்தால் தலா 20 கிலோ கொண்ட 2 பயிர்களை பயன்படுத்தவும். பயிர் 5 முதல் 6 மாதங்கள் வரை இருந்தால் 4 முதல் 5 பைகளை பயன்படுத்தவும். எவ்வளவு உபயோகித்தாலும் நல்லதுதான். ரசாயன உரங்களின் அளவை குறைக்கலாம். இந்த கார்பன் அதிகரிக்கும் தானியங்கள் நிலத்தில் வைப்பதன் மூலம் கார்பனின் அளவு கணிசமாக அதிகரித்து அதிக மகசூலை பெறுவோம். அது மட்டுமின்றி நாம் பயன்படுத்தும் ரசாயன உரங்கள் செடிக்கு நல்ல பலனை தரும். சொட்டு நீர் பாசனம் செய்பவர்களுக்கு குறிப்பிட்டுள்ளபடி பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் கார்பன் பிராண்ட் சந்தையில் கிடைக்கிறது.
அவர் ஒவ்வொரு முறையும் 2 கிலோ ரசாயன உரங்களை சொட்டு நீர் மூலம் 2 கிலோ கார்பன் தூளை தண்ணீரில் கலந்து இது தாவரத்தை சுற்றியுள்ள கார்பனையும் அதிகரிக்கிறது. பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் தயாரிப்புகளான இந்த 2 பொருட்களும் மண்ணில் உள்ள கார்பனின் அளவை அதிகரிக்க பெரிதும் உதவுகின்றன. அதனால் ஒவ்வொரு விவசாயியும் இனிமேல் மண்ணில் கார்பனின் அளவை அதிகரிக்க வேண்டும். ஆரம்ப காலத்தில் நாம் கார்பனின் அளவை சரிபார்க்க வேண்டும். அது 2% குறைவாக இருக்க வேண்டும். எங்கள் மண்ணில் 0.1 முதல் 0.2% வரை உள்ளது. சில நாட்களுக்கு பிறகு நம் மண்ணில் நுண்ணுயிரிகளே இருக்காது. அது இல்லாவிட்டால் செடிகள் உயிர் வாழ்வது கடினம். அதனால்தான் ஒவ்வொரு விவசாயியும் கார்பன் உள்ளடக்கத்தை அதிகரிப்பது எப்படி, இப்பணியை மேற்கொள்வதன் மூலம் விவசாயத்தை பாதுகாக்க முடியும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மண்ணில் கார்பனின் அளவு 2% முதல் 4% வரை இருக்க வேண்டும். இப்படி செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி. விவசாய சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இது அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸ் நிறுவனத்தின் தயாரிப்புகளுக்கு நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். விவசாயம் தொடர்பான அனைத்து வகையான செய்திகளையும் உங்களிடம் கொண்டு வந்து வேளாண் விஞ்ஞானியாக மாற்றும் நோக்கத்தில் இந்த அன்னபூரணியை தொடங்கியுள்ளோம். எனவே அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸை பார்க்கும் ஒவ்வொரு விவசாயியும் மற்ற விவசாயிகளுடன் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அறிவை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர வேண்டும். எங்களுடைய அடுத்தடுத்த அறிவிப்புகளை நீங்கள் பெறுவதற்கு கீழே உள்ள பெல் ஐகானை அழுத்தவும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். உங்களது சந்தேகங்களை நாங்கள் தீர்த்து வைப்போம். நன்றி.